வணக்கம் விவசாய விவசாய நண்பன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரி செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா காற்று ஓவராக இருக்கிறனால கத்திரி செடி எல்லாமே ஒடியுது. இது பார்த்திங்கன்னா காற்று ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா செடி ஒடிஞ்சிட்டே இருக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா இயற்கை தான் காரணம். நம்ம இயற்கையை வச்சு தான் விவசாயமே பண்ண முடியும். ஒரு சமயம் பார்த்திங்கன்னா வெயில் அடிக்குது, ஒரு சமயம் பார்த்திங்கன்னா காற்றடிக்குது, ஒரு சமயம் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த வாட்டி மழை ஓவராக பெஞ்சதால் செடியெல்லாம் பாதி செடி பார்த்திங்கன்னா அழுகி போச்சு. இருந்தாலும் ஒரு ஒரு செடியை காப்பாற்றி கொண்டு கொண்டு வந்தோம்னா அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காற்றுனால எல்லாமே ஒடிஞ்சிக்கிட்டு வருது. இதுக்கு இன்னும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா மண் அணைக்கணும். அதுதான் வேறு வழியே இல்லை. மண் அணைச்சா மட்டும்தான் செடி நல்லா ஸ்டெடியாக நிற்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம கண்ணில் பார்த்திங்கன்னா அடிப்பகுதியில் பார்த்திங்கன்னா மெல்லிசாக இருக்குது மண்ணு கீழே. அதனால் செடியெல்லாம் ஒடியுதுன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு செடியும் நல்லாயிருக்கு, ஒவ்வொரு செடியும் மெல்லிசாக இருக்குது. சரிங்க விவசாயிகளே, உங்களுக்காண்டி அடுத்த வீடியோ போடுறேன். நன்றி விவசாயிகளே. மறக்காமல் நம்ம உழவன் பூமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.